ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. FIREFLY FILMS தயாரிப்பில் NIVIN PAULY மற்றும் AJU VARGHESE நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் சர்வமயம். அண்ட் இந்த திரைப்படத்தை AKHIL SATHYANுடைய டைரக்ஷனில் வெளியாகி இருக்குது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல் என்ற போஸ்டர் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. மீனாட்சி சௌத்ரி அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்லெஸ் பிளவுஸோட பியூட்டிஃபுல் சாரி பிக்சர்ஸ் இது உங்களுக்காக. பீப்புள் மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் பிரபாஸுடைய நடிப்பில் மாருதியுடைய டைரக்ஷனில் அண்ட் தமனுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் த ராஜா சாப். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து த ராஜா சாப் அப்படின்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ராஜா யுவராஜான்ற பாடல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. மிருணால் தாக்கூர் அவங்க இப்போ புக்கெட் போயிருக்கும் போது அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ராஷ்மிகா மந்தனாவுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் த கேர்ள் ஃப்ரெண்ட். அண்ட் இந்த திரைப்படத்தை ராகுல் ரவீந்திரன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு, ஹேஷம் அப்துல் வஹாபுடைய இசையில். இந்த படத்தினுடைய OST ஜூக் பாக்ஸ் வந்து படக்குழு நடிப்பை வெளியாக்கியிருக்கிறாங்க. Raashi Khanna new year wishes அவங்களுடைய ஃபேன்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் மகேஷ் பாபுடைய டைரக்ஷனில் ராம் பொத்தேனி மற்றும் உபேந்திராவுடைய நடிப்பில் ஆந்திரா கிங் தாலுக் திரைப்படம் வந்து வெளியாகி இருந்தது. இப்போ இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்திலையும் ரிலீஸ் ஆகி அங்கேயும் ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்குது. நதியா இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான வின்டர் ஜாக்கெட்டில் அவங்க எடுத்துட்டு கேஷுவல் ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். JVJ ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ஷேன் நிகமுடைய நடிப்பில் அண்ட் நந்தகோபால் அப்படின்றவுடைய இசையில் வீராவுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஹால். அண்ட் இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பரக்கல்லா அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க. தான்வி மெஹனா அவங்களுடைய பியூட்டிஃபுல் குர்த்தியில் எடுத்துட்டு வித்தவுட் மேக்கப் லுக்கில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
சத்யஜோதி ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் விஜய் கார்த்திகேயாவுடைய டைரக்ஷனில் அஜனீஷ் லோக்நாத்துடைய இசையில் கிச்சா சுதீப் மற்றும் நவீன் சந்திராவுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் மார்க். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்திலிருந்து அந்த கார தும்பிடான்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க. அது மக்கள் மனசை கவர்ந்திருக்கு. தப்சி பண்ணு அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து எக்ஸ்ட்ராடினரி ஸ்டைலிங் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ் அவருடைய தயாரிப்பில் துருவ் விக்ரமுடைய நடிப்பில் மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில் வெளிவந்த திரைப்படம் தான் பைசன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா வந்து இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல இருந்து சீனி கல்லுன்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்காங்க. ஸோ பாட்டு வந்து ரிலீஸ் ஆன போதே சூப்பர் ட்ரெண்டிங் அண்ட் வைரல் போயிருந்து இப்போ வீடியோ சாங்குக்கும் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சம்யுக்தா மேனன் அவங்களுடைய கேஷுவல் ஃபோட்டோஸ் ட்ரிப் போயிருக்கும்போது எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ட்ரைடன் ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ராம்சந்திரா அவங்க கண்ணாவுடைய டைரக்ஷனில் ரியோ ராஜுடைய நடிப்பில் அன்கித் மேனனுடைய இசையில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ராமன் லீலா. அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. It's rape அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் ப்ரொமோ மூலியமாக வெளியிட்டிருக்கிறாங்க. Shreya Ghoshal beautiful pastel pink dhoti ஸ்கர்ட்டோட heavy work பண்ணிருக்கக்கூடிய ஜர்தோசி பிளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. வி கிரியேஷனுடைய தயாரிப்பில் விஜய் சேதுபதி ஸ்ருதி ஹாசனுடைய நடிப்பில் மிஷ்கினுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ட்ரெயின். அண்ட் இப்போ இந்த படத்துலேருந்து கண்ணு குழிக்காரா அப்படின்ற பாடல் வந்து லிரிக்கல் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு இப்போ மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அம்னி தஸ்தர் அவங்களுடைய பிரிட்டி பியூட்டிஃபுல் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
Jio Studios மற்றும் AB62 உடைய ப்ரொடக்ஷனில் ரன்வீர் சிங்குடைய நடிப்பில் அண்ட் அவரோட சேர்ந்து சஞ்சய் தத்துடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் துரந்தரா. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா தார் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படத்தினுடைய துரந்தரான்ற வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. ஆண்ட்ரியா இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரோபர் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட photos and of course Christmas tree பக்கத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.